உட்காருங்க, உட்காருங்க. நண்பர்களே, மிகச் சிறப்பான பட்டிமன்றம். அதாவது ஒரு கவிதை பட்டிமன்றமும் எப்படி அமைய வேண்டுமோ அவ்வளவு அற்புதமாக அமைந்த கட்டம். தீர்ப்பு சொல்லிவிட்டதுனால இப்ப நான் உரைநடையில் பேசுகிறேன், இல்லாட்டா நான் இப்ப இதையும் கவிதையாகத்தான் சொல்லுவேன். தீர்ப்பு முடித்து கட்மன்றம் நிறைவு பெற்ற காரணத்தினாலே இப்பொழுது அது உரைநடையாக உங்களுக்கு சொல்லுகிறேன். அடுத்து இன்னும் ஒரு 2 நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இதை அதை சுருக்கமாக முடித்து விடுவோம். முடித்துவிட்டு நேரடியாக அப்புறம் பிறகு சாப்பாட்டுக்கு செல்லலாம் என்று நினைக்கிறேன். நல்ல ஒரு அருமையான விருந்து கொடுக்க வேண்டும் என்று ஆசை. ஆனா இங்க வருகிற பலருக்கு வயது அதிகமாகிவிட்டது. ரொம்ப பிரமாதமான விருந்தும் கொடுக்க முடியாது, ரொம்ப சுருக்கமான விருந்தும் கொடுக்க முடியாது. ஆனா வார்த்தைகளை கொடுக்கலாமே. ஒரு அருமையான விருந்தை முதல்ல வார்த்தைகளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பத்திய சாப்பாடு போடலான்னு சொல்லி இப்பொழுது வார்த்தையினால ஒரு விருந்து படைக்கிறேன். எப்படியெல்லாம் விருந்து கொடுக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை என்பதை இப்பொழுது நான் காட்டுகிறேன்.
அதாவது கவிதையில படைக்கிறது மதிய சாப்பாடு, கவிதையில படைக்கிறது மதிய சாப்பாடு, போட போறது பத்திய சாப்பாடு.
அதனால பத்திய சாப்பாடு, அதாவது இங்க குடிக்க தண்ணியே கிடையாது நம்ம விருந்துல. ஆரம்பமே என்ன தெரியுமா? குலை தெங்கின் இளநீரை குடிப்பதற்கு தான் வைத்து, குலை தெங்கின் இளநீரை குடிப்பதற்கு தான் வைத்து, தலைவாழை இலை போட்டு, தலைவாழை இலை போட்டு சர்க்கரை பொங்கல் வைத்தே, இலை தன்னில் இடமில்லை என சுவையாம் வகை நிறைத்து, நலமெல்லாம் விசாரித்து நல்விருந்து தான் படைப்போம். பச்சடியில் 10 வகை, பச்சடியில் 10 வகை, பாயசத்தில் அதன் மேலா, மெச்சு சுவை உசிலி வகை, விதவிதமாய் அவியலோடு எச்சுவையும் ஈடில்லை எனச் சொல்லும் இனிப்பு வகை. அச்செடுத்த அழகுடனே ஆகாகா வடைகள் பல, அச்செடுத்த அழகுடனே ஆகாகா வடைகள் பல, மொட்டு வைத்த மல்லிகையாய் மொய்த்திருக்கும் அன்னமுடன் வேக வைத்த பருப்புகளும் விழுதாக பசுநெய்யும் ஆகும் வடகங்கள் 5-6 வகைகளுடன் கொட்டி வைத்த பருப்பினிலே குழைந்திருக்கும் சாம்பாரும். சாம்பார்ல பருப்பு இல்லை, பருப்பு தான் சாம்பார். கொட்டி வைத்த பருப்பினிலே குழைந்திருக்கும் சாம்பாரும் எட்டி எட்டி வரும் போதினிலும் ஈர்க்கும் மன ரச வகையும் வட்ட வட்ட அப்பளத்தின் வாகான வகை பலவும் உச்சு கொட்டி தின்ன ஊறுகாய் பற்பலவும், உச்சு கொட்டி தின்ன ஊறுகாய் பற்பலவும், பச்சை மிளகாய் கலந்தே படைத்திருக்கும் புளி இஞ்சி, எச்சரிக்கையாக இவற்றினோடு லேகியமும், எச்சரிக்கையாக இவற்றினோடு லேகியமும், உச்சி வரை உரைக்கும் உக்கிர மோர் மிளகாய், இவற்றினோடு காரக்குழம்பு, கருவேப்புலத்தக காரக்குழம்பு, கருவேப்பிலை துவையல், ஆறும் சுவை சேர் 5 வகை மோர் குழம்பு, வெட்டி எடுக்கத்தான் வேண்டும் எனும் வகையில் கட்டி தயிரும், கச்சிதமாய் சித்ரான்னம், தேங்காய், எலுமிச்சை, சீராய், புளிசாதம், மாங்காய் பச்சடி, வாய்மணக்கும் சுண்டல் வகை, தேங்குழல் அப்பம் திகட்டும் அதிரசமும், தேங்குழல் அப்பம் திகட்டும் அதிரசமும், மாங்காய் மசியல் வாழை பொடி தூவல், மாங்காய் மசியல் வாழை பொடி தூவல், ஆமா, முப்பழங்களோடு முந்திரியும் தாம் இருக்க.
ஒரு விருந்து இல்லையா? ஆமா. உங்களுக்கு ஐயோ ஐயோ, எந்திரி என்று சொன்னார்.
இப்ப கிளம்பியாச்சு.
முந்திரியும் தானும் இருக்க இது போதும் எந்திரி என்று சொன்னார்.
ஆமா, ஒப்பழங்களோடு முந்திரியும் தாம் இருக்க.
இப்படி இருக்கணும்
ஆமா,
ஹரி ரெடியா இருக்காரு சாப்பிட.
ஒப்புரவாய் கேட்டே உபச்சாரம் தாம் செய்து உண்டு முடித்தவுடன் ஒய்யார தாம்பூலம் கொண்டு கொடுப்பார் குமரி பெண்களில்.
சரி, யாருமே
உண்டு முடித்தவுடன் ஒய்யார தாம்பூலம் கொண்டு கொடுப்பார் குமரி பெண்கள். இங்கே வீடாவில் 10 வகை
பீடி பீடி பெண்பால்.
ஆண்பால் தான். வீடாவில் 10 வகை.
சார். ஒரு அருமையான ஜோக்கு சொல்லுங்க சார். பாவம்
வீணா ஆண்பாலாம், வீடி பெண்பால்.
குமரி குமரி கொடுக்கறதுனால
ஆமா ஆமா, அம்மனத்தில் ஆசைப்பட்டவர் இல்லையா?
இல்ல, யாருக்கு இல்லைன்னு சொல்லுங்க. யார்கிட்டயாவது இல்லைன்னு சொல்லுங்க.
யார்கிட்ட இல்லைன்னு எப்படி சொல்றது? எல்லாத்தையும் தான் இருக்கு. சரி சரி.
சரி, சாப்பிட போயிடலாம், சாப்பிட போய்.
சார். கவியரங்கம் ஏன் ஆயிடுச்சு? Adults only.
வீடாவில் 10 வகை பேர் தெரியா ஐஸ்கிரீம்கள், சோடா, பழரசம், சொக்க வைக்கும் பானங்கள் என்றே கொடுக்கும் இனிய விருந்தனையே
ஓ
பாடுறா சார்.
தின்று மகிழ்ந்து சிறப்பாக வாழ்ந்திடுக.
பலே பலே.
இதையெல்லாம் கொடுக்கும் விருந்தில் கண்டு மகிழ்ந்திடுக. அடுத்து மிக விரைவாக நம்ம முடித்து விட்டு அவருக்கு ஏன்னா சாப்பாட்டுக்கு போயிட்டு வந்து நம்ம நடத்தினா போய் விழுந்துரும். அதனால அடுத்து புத்தக வெளியீடு.
புத்தக வெளியீடு.
அதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய சங்கீத வசந்த அன்பர்கள் அல்லது சிலர் சில வார்த்தைகள்.